உடல் ஊனமுற்றோர் பள்ளி உதகமண்டலம் ராஜசேகர் இந்த பள்ளிக்கூடத்து பேரை வச்சுக்கிட்டு ரகசியமா வெடிகுண்டெல்லாம் தயார் பண்ணி இந்த சாமியாரங்க மூலமா நினைக்கிறேன் ஊட்டி போனா உண்மையெல்லாம் போரியா அந்த ஆப்ல இருந்து திடீர்னு ஓவர் ஆக்ட் பண்ணி பம்பல மாட்டி விட்டுறியே நீ அங்க பாரு. يابا ஊட்டிக்கு வந்த உடனே எனக்கு ஒரு அரபண்ட மாத்தி பைத்தியக்காரனாக்கி விரல சூப் போட்டு நீも காதலிக்கு லெட்டர் எழுதறியா? டேய் பசன் கிட்ட சொல்லிக்காம வந்துட்டோம் அவளுக்கு ஒரு நாலு வரை எழுதி போடலானேடா. கொண்டா நாளு வரையா இது? ஒரு நாவலே எழுதாம மறிருதே. கிட் குடுற. ஹ

பாய் ஸ்வீட் ஐ லைக் வெரி நீ துன்ட்டு என்ன என்னது தொலைவா பாக்குறதுக்கு சின்ன பையனா இருந்தா பேசுற மாதிரியா இருக்கு

முள்ள என்ன மீன்ல இருக்குது நான் சொன்னே தரையில இருக்குது எப்படி சும்மா என்னப்பா சார் இதுக்கு இந்த மீன் இங்க போட்டுக்கோ போட்டுக்கோ ஆமா நீங்க யாரு

சரி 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 போய் ஏதாவது தீக்கிறது எடுத்துருவாங்க பையன் கண்டிப்பா ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன் ஆனா இன்னைக்கும் நாளைக்கும் ஸ்கூல் லீவு நாளைக்கு அவனை சேர்த்துக்கிறேன் அது வரைக்கும் குணப்படுத்திருங்க இது லண்டனேன்

அதை பாத்ததுல இருந்து அவன் அப்படி ஆயிட்டான் சார் இவங்க உண்மைய இல்லப்பா பேச வர்றாரு என்ன அப்படி பாக்குற ரெண்டு என்ன வித்தியாசம் அவ உடல் உலத்தை என்வாயால சொல்லி அவ உள்ளத்தை ஊரப்படுத்து நான் விரும்பல ஓ சாரி சார் நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க உங்களுக்கு குழந்தை குட்டிங்க இல்லையா கேக்குறாரு பதில் சொல்லு இவ என் குழந்தை மாதிரி இது வெடிக்காதே நாளை காலையில கரெக்டா ஏழரை மணிக்கு வெடிக்கிற மாதிரி ஒரு டைம் பாம வச்சு அவங்களை தீத்து கட்டிடுறேன் kas ta maanädalas ei veeni ? குட் மார்னிங் குமார் குட் மார்னிங் சார் மணி ஏழு ஆகுது நான் வாக்கிங் போயிட்டு எட்ரிக் டைம் வந்துடுவேன் அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் நல்லா குடிச்சுட்டு ha <laughs> <laughs> <laughs>

சார் தேங்க கொஞ்சம் சொல்லுங்க இப்போ உங்க மனநல சரியாச்சா இல்லையா என் பேர் சீனு ராஜசேகர் பள்ளிக்கூடத்தில் டீச்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி மலைப்பகுதிகளை சுத்தி பார்க்கறதுதான் என்னுடைய வழக்கம் அப்படி ஒரு நாள் நான் போனப்போ அதோ தெரியுது பாருங்க கட்டடம் அந்த கட்டடத்துல ட்ரில் மாஸ்டர்னுடைய தலைமையில வெடிகுண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அன்னைக்கு இன்னும் கரஸ்பாண்ட் ஊர்ல இல்ல அவர் ஊர்ல இருந்து வந்த உடனே இத பத்தி நான் புகார் பண்ண போறேன்னு அவங்கள விரட்டிட்டு வந்தேன் அன்னைக்கு சாயந்தரமே குட் ஈவினிங் சார் தெரியாம முகத்தை பார்க்கறதுக்கே நான் வைக்கப்படுறேன் நீங்க செய்யறது விரோதமான காரியம் மட்டும் இல்ல எத்தனை உயிர்களை குடிச்சிருக்கோ எத்தனை உயிர்களை குடிக்க போவதோ உங்களுக்கு கிடையாது வெளியே போங்க கெட் அவுட்டை போய் எடுத்து இருடா நானே போய் எடுத்துட்டு வரேன் இந்த பாலம் நான் போடுறேன் யார் பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு அஞ்சு முத்தம் மைடியர் போட்டோட்டி உனக்கும் சேர்த்துதான் ஓகே ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது ஒளிமயம் என்னையும் என் குடும்பத்தையும் அழிக்க நினைச்ச மாதிரி உங்களையும் அழிக்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டிருக்காங்க அதனாலதான் அந்த பந்துல டைம் பாம் வச்சிருந்தாங்க அத பார்த்த உடனே எனக்கு சுயநினைவு நிறைவு வந்துருச்சு நான் பைத்தியக்காரன் ஆயிட்டதுனால என்ன என்னை கொல்லாம விட்டு இருக்காங்க இனிமே அவங்கள பழி வாங்குற வரைக்கும் எனக்கு சுயநினைவு வந்ததா தெரிய வேண்டாம் பைத்தியமாவே நடிக்கிறேன் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே